லைஃப் தமிழ் செய்திகள். போட்டியாளர் பவித்ராவிடம் இருக்கின்ற குரல் வளம் பலரையும் மயக்குவதாக நடுவர்கள் கூறியிருக்கின்றார்கள். நடுவர்கள் வாழ்த்துக்களை பவித்ராவுக்கு சொல்லியிருக்கின்றார்கள். பவித்ரா இறுதி வெற்றியாளராக வருவார் என்று ரசிகர்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த அளவுக்கு பவித்ரா மிகவும் நளினமாக பாடல்களை கேட்டல் ஞானத்தின் மூலம் அறிந்து பாடிக்கொண்டிருக்கின்றார். அவருக்கு பொருத்தமான பயிற்சிகள் வழங்கப்பட்டு வருவதாகவும் கூறப்படுகின்றது. பவித்ராவை பொறுத்தவரையில் தனது ஏழ்மையின் உச்சகட்டத்தில் அவர் வாழ்ந்து வருகின்றார். கணவனை இழந்த நிலையில் தனக்கிருக்கின்ற திறமையை பயன்படுத்தி அவர் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக தொடர்ந்தும் முயற்சி எடுத்து வருகின்றார். ஆகவே அதற்கு அமைந்தால் போல் அவருடைய தேன் குரலும் அங்கு செல்வாக்கு செலுத்துகின்றன. நடுவர்களையும் ரசிகர்களையும் மெய்மறக்கச் செய்யும் குரல் வளம் அவரிடம் இருப்பதாக பலரும் கருத்து தெரிவிக்கின்றார்கள். பவித்ராவின் பாடல்கள் தொடர்பாக இணையதள ஆர்வலர்கள் ஒளிபரப்பாக்கி வருகின்றார்கள். இதனால் பவித்ராவுக்கு இறுதி வெற்றி வாய்ப்பு கிடைக்குமா என்று பலரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். தொடர்ந்தும் இது தொடர்பான செய்திகளை பெற்றுக்கொள்வதற்கு லைஃப் தமிழ் செய்தியுடன் இணைந்திருங்கள்.